Ayyanarthunai சீரியலில் நிலாவும் சோழனும் சேர்ந்து விவாகரத்து பண்ணுறதுக்காக ஒரு வக்கீலை போய் பார்த்துருந்தாங்க. அந்த வக்கீல்கிட்ட இருந்து சோழனுக்கு ஃபோன் வருது. அதை எடுத்து பேசினதுமே அந்த பக்கம் வக்கீல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹியரிங்க்கு நான் அப்ளை பண்ணிட்டேன், நீங்கள் ஒரு தடவை கோர்ட்டில் வந்து சைன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 ஹியரிங் வரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. அவங்கக்கிட்ட எனக்கு விவாகரத்து பண்ணுறதுல விருப்பம் இல்லை, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் ரெண்டு பேருமே மனசு ஒத்து பிரியறதா தானே அன்னைக்கு வரும்போது சொன்னீங்க, இப்போ மாற்றி பேசுகிறீங்க, இப்போ நேரம் வேணும்னு கேட்குறீங்க, ஆனால் உங்கள் ஒய்ஃபை பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லையே, அவங்கக்கிட்ட எந்த குழப்பமும் இல்லை, எப்படியாவது டிவோர்ஸ் கிடச்சா போதுங்கிற மாதிரி தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்லணும், ஆமாங்க அவங்களுக்கு விவாகரத்து தேவை தான், ஆனால் எனக்கு விவாகரத்து கொடுக்கறதுல எந்த ஒரு விருப்பமும் கிடையாது, எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வக்கீலுமே, நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனைவி கிட்ட உட்காந்து பேசுங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசி முடிவெடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சோழன் ரொம்பவே யோசிக்கிறாங்க, நான் நிலா கிட்ட என்னோட காதலை சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா நிலா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடவே மாட்டாங்க, இப்படி அவங்களுக்கு ஒரு நண்பராகவே நான் காலம் ஃபுல்லாக இருந்துருவேன் போல், அது எனக்கு சரிப்பட்டு வராது, எப்படியாவது நிலா கிட்ட தன்னோட காதலை இன்னைக்கு சொல்லியே ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணி சேரனனை பார்க்க போகிறாங்க. அவங்க கிட்ட போய் புலம்புறாங்க, இன்னைக்கு எனக்கு வக்கீல் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சுனே, அவங்க வர சொல்கிறாங்க, அங்கே போயிட்டா ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே எனக்கு எப்படியாவது விவாகரத்து கிடைச்சிரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே சேரணன் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, நான் எப்படியாவது என்னோட காதலை நிலா கிட்ட சொல்லலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரணன் முழுசாவே சப்போர்ட் பண்ணி, நீ சொல்லு, உன் மனசில் உள்ளதை சொல்லிட்டாலே இது நல்லதாக தான் நடக்கும்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சோழனை அனுப்பி வைக்கிறாங்க. நிலாவுக்கு வேலை முடிகிற நேரம் பார்த்து சோழன் நிலாவுக்காக அவங்க ஆஃபீஸ்க்கு வெளியிலே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிலா வரவுமே பின்னாடியே அந்த ராகவும் வராங்க. நான் உங்கள் வீட்டு வழியாக தான் போகிறேன், வண்டியில் ஏறுங்களேன், நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் எப்படியாவது உள்ளே பூந்த ஆட்டையை கலைச்சிடணும்னு சொல்லிட்டு, நான் நிலாவை கூப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கேன், நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் நிலா கிட்ட நம்ம கிளம்புவோமா, என் கூட வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க வரேன்னு சொன்னதுமே திவ்யாவை பார்த்து, நீங்களுமே எங்கள் கூட வரீங்களா, நாங்கள் போகிற வழியில் உங்களை இறக்கி விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யா பரவாயில்ல நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நிலா கிட்ட நம்ம தனியாக ஒரு இடத்துக்கு போய் கொஞ்சம் பேசலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே, ஏன் எதுக்கு திடீர்னு இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னதுமே, இல்லைங்க வீட்டுக்கு தானே போகிறோம், போகிற வழியில் எங்கேயாவது போயிட்டு எனக்கும் கொஞ்சம் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்குது அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வீட்டில் வச்சு பேசினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழன், எங்க அப்படின்னு கொஞ்சம் தயங்கின உடனே, ஏன் வீட்டில் வச்சு பேச முடியாத அளவுக்கு பெரிய விஷயமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வண்டியில் ஏறுங்க, வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு பீச்சுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்படி பீச்சுக்கு போய் உட்காந்ததுமே நிலா கிட்ட எப்படியாவது தன்னோட காதலை சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எப்போதுமே லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க சோழனுக்கே ரொம்பவே தயக்கமாக இருக்குது இந்த மாதிரி விஷயத்த வெளியில் சொல்கிறதுக்கு. நிலா கிட்ட வெளிப்படையாக இதை பேச முடியாமல் கொஞ்ச நேரம் உட்கார்றாங்க, எந்திரிச்சு போகிறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுக்கிட்டு தான் வராங்க. இதை கவனித்த நிலா, என்னங்க ஆச்சு உங்களுக்கு, பேசணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கீங்க, கடலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, என்னோட மனசில் உள்ளதை தான் நான் சொல்கிறேன், அதை மட்டும் நல்லபடியாக புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் நமக்குன்னு ஒரு கல்யாணம் நடந்ததில்ல? ஆமாம் நடந்தது, அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்திருந்தாலுமே அந்த கல்யாணம் உங்களை பொறுத்தளவுக்கு அந்த நேரத்துக்கு தேவைப்பட்டது. அதே மாதிரி அந்த கல்யாணத்தை நீங்கள் ஒரு பொருட்டாக கூட மதிக்கலைன்னு நிறைய தடவை சொல்லிட்டீங்க, அது ஒரு பொம்மை கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க, நான் இப்போவுமே அப்படி தானே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. உங்களை பொறுத்த வரைக்கும் அது எப்படியா வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நான் என்னைக்கு உங்கள் கழுத்தில் தாலி கட்டினேனோ அன்னையிலேருந்து உங்களை என் மனைவியாக நினச்சி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு மறுபடியுமே கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஆமாங்க, நான் உங்களுக்கு என்னைக்கு தாலி கட்டினேனோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உங்களை என் மனைவியாக நினச்சி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை தவிர வேறு பொண்ணை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்தளவுக்கு என் மனசுலேயும் என் வாழ்க்கையிலையும் நீங்கள் தான் நிறைஞ்சு இருக்கீங்க. உங்களை நான் மனசார காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகி சோழனை பார்க்குறாங்க. ஒரு வழியாக சோழன் அவங்க மனசில் உள்ள எல்லாத்தையுமே நிலா கிட்ட சொல்லிட்டாங்க. இப்பந்தான் சோழனுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. நிலா அதிர்ச்சி ஆகிட்டு அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு, நீங்கள் ஏதாவது ப்ராங்க் எதுவும் பண்ணுறீங்களா, சும்மா விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழன், எங்க என்னோட காதல் உங்களுக்கு என்ன விளையாட்டாக தெரியுதா? நான் நிஜமாக தாங்க சொல்கிறேன், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. நீங்கள் இந்த விவாகரத்தை கேட்குற ஒவ்வொரு நிமிஷமும் என்னோட மனசு அவ்வளோ வலிக்குது. நான் உங்களை உண்மையிலே உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேங்க, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இப்போந்தான் நிலாவுக்கு புரியுது சோழன் உண்மையிலே ரொம்பவே சீரியஸாக இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன் இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்கிறீங்க? உங்களுக்கு இன்னைக்கு தான் இப்படி ஏதாவது தோணுச்சா, இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நான் உங்களை உண்மையிலே விரும்புகிறேன், அதை சொல்லணும்னு தோணுச்சு, இதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டா நல்லதாயிடும் தான் நான் சொன்னேன், மற்றபடி எந்த தப்பான எண்ணமும் எனக்கு கிடையாது உங்களோட இஷ்டம்தான் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு அந்த நிமிஷம் என்ன சொல்கிறதுனே புரியாமல் உடனே உட்கார்ந்திருந்த நிலா எந்திரிச்சு கிளம்புறாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சோழன், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து தானே வந்தோம், வாங்க சேர்ந்தே போகலாம், கார் இங்கே தான் நிற்கிதுன்னு சொல்லிட்டு காரில் ஏற சொல்கிறாங்க. அப்புறம் நிலாவுமே பல்ல கடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே போகிற நிலாவை பார்த்து சோழன் சொல்கிறாங்க, ஏங்க என் மனசில் உள்ள ஆசையை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு நீங்கள் கொஞ்சம் வாயை திறந்து இந்த நிமிஷமே சொல்லிட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மனசு லேசாயிடும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா எந்த பதிலுமே சொல்லாமல் உள்ள ரூமுக்கு போகிறாங்க. நிலா ரூமுக்கு போனதுமே சோழன் சொன்ன ஒன்று ஒன்றையும் தான் யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்க சொன்ன முதல் வார்த்தை, தாலி கட்டினதுலேருந்து நான் உங்களை என் மனைவியாக தான் பார்க்குறேன், அந்தளவுக்கு நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொன்னது. இப்போ நிலா யோசிச்சு பார்க்குறாங்க. தாலி கட்டினதுலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நிலாவுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே செஞ்சது சோழன் தான். அவங்களுக்கு எப்போதுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்காங்க. எல்லாத்தையுமே யோசித்த நிலா அப்போ அவங்களுக்கு என்னைய லவ் பண்ண போய் தான் எல்லாத்தையுமே நமக்காக செஞ்சுருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிடுறாங்க. அதே மாதிரி நிலா ஹாஸ்டலில் இருக்கும்போது சோழன் வந்து வந்து நிலாவை தொல்லை பண்ணியிருந்தாலுமே ஒரு நாள் அவங்க வராததும் நிலாவுக்கு என்னமோ மாதிரி இருந்திருக்கும். சோழனை ரொம்பவே தேடியிருக்கவும் செய்வாங்க. அதை எல்லாத்தையுமே யோசித்து பார்த்த நிலா, அப்போ நம்மளுமே சோழனை விரும்புகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சோழன் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க. தன்னோட காதலை நிலா கிட்ட சொல்லியுமே அவங்க கொஞ்சம் கூட அதை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அவங்க அதுக்கான பதில் எதுவுமே தரலன்ன உடனே இன்னுமே ரொம்பவே கவலைப்படுறாங்க. சாப்பிடாம போய் தூங்க போகிறாங்க. இதெல்லாமே கவனித்த நிலா அவங்க எனக்காக தான் இந்த மாதிரிலாம் கவலைப்படுறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிடுறாங்க. அப்புறம் நைட்டு சோழனை தனியாக சந்தித்து பேசுகிறாங்க நிலா. அப்போது அவங்கக்கிட்ட, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு நல்லாவே புரிஞ்சது, ஆனால் அப்படி பார்த்தா நானுமே உங்களை நிறைய இடத்துல தேடி இருக்க தான் செய்கிறேன், நானும் உங்களை காதலிக்கிறேங்கிறத நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஏங்க நீங்கள் என்னமோ சொன்னீங்க, என் காதில் அது தப்பாக விழுந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா, நிஜமாக தான் சொல்கிறேன், நானுமே உங்களை காதலிக்க தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு உண்மையிலே தலகாலு புரியலை, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறாங்க. சோழன் தன்னோட மனசில் நிலாவை எந்த அளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும், நிலாவை தான் என்னவா நினைக்கிறேங்கிறத வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த காதலை வெளியில் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு மாறா நிலா அவங்களோட காதலை வெளிப்படுத்துவாங்கங்கிறத சோழன் நினைக்கவே இல்லை. அதனால் சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனேவே நிலாவும் சோழனும் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு விவாகரத்து வேணால், நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோன்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாங்க. இதை கேட்ட வக்கீலுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சோழன் தன்னோட காதலை நிலா கிட்ட சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.